வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எதை பற்றின வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் சம்பந்தமான வீடியோக்கள் தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே முதலாம் உலகப் போர் சம்பந்தமான வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். அந்த லிங்கை நான் வந்து கார்ட்டில் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்க. இந்த இரண்டாம் உலகப் போர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போர். ஏன்னா முதலாம் உலகப் போரில் பார்த்தீங்கன்னா முப்பது ப்ளஸ் நாடு நாடுகள் மட்டும்தான் வந்து இந்த போரில் கலந்துக்குச்சு. ஆனால் இரண்டாம் உலகப் போரில் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து கலந்துக்கிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு போர். இதுவரையுமே நடந்த போர்கள்லயே இந்த இரண்டாம் உலகப் போர் தான் மிகப்பெரிய ஒரு போர். இந்த இரண்டாம் உலகப் போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி வந்து தொடங்குது. ஜெர்மனி நாட்டுக்கும் போலாந்து நாட்டுக்கும் இடையில தான் இந்த போர் வந்து தொடங்குது. இந்த போர் வந்து நடந்த முக்கியமான காரணம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் உலக போர்ல வந்து ஜெர்மனி வந்து நிறைய வந்து இழந்துருச்சு. பணத்தாலையும் சரி, இடங்கள்லையும் சரி, பல நாடுகள் எல்லாமே கைப்பற்றி அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வந்து கொண்டு போயிட்டாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் உலக போர்ல வந்து ஜெர்மனி இழந்த பகுதிகள் வந்து திரும்ப பிடிக்கிறதுக்காகவும், போலாந்து அப்படின்றது வந்து ஜெர்மனியோட கிழக்கு பகுதியோட எல்லையில அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த போலாந்தை வந்து கைப்பற்றினா வந்து கிழக்கு ஐரோப்பாவில இழந்த அதிகாரத்தை வந்து திரும்ப அடைய முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அவங்கன்னா யாரு? ஹிட்லர். அவங்களோட இதுதான். ஹிட்லர் தான் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சர்வாதிகாரியா இங்க இருக்கிறாரு. இந்த ஹிட்லர் வந்து மக்கள்கிட்டயும் சரி, அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு பேச்சாளர். இவங்க இவர் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்டயும் சரி, மற்ற எல்லா நாடுகள் எல்லா எந்த கேள்விகளுக்கும் சரி, இவர் கூறுற ஒரு கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனி மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா போலாந்துல இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில வந்து ட்ரீட் பண்றது இல்லை. அதாவது அவங்கள வந்து துன்புறுத்துறதாகவும் பாகுபாடு காட்டுறதாகவும் இதெல்லாம் சொல் இந்த அவங்கள வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறதாகவும் இந்த போலாந்து நாட்டுக்காரங்க வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்து இந்த போரை வந்து மேற்கொள்றேன் அப்படின்னு சொல்லி ஹிட்லர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி வாங்க, ஹிட்லர் இவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் மேற்கொண்டு நம்ம அடுத்த வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம பாத்திரலாம். எல்லாத்தையும் பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஹிட்லர் யார் அப்படின்றத வந்து அவருடைய ஆரம்ப கட்டம். ஏன்னா இந்த ரெண்டாவது உலக போர் அப்படின்னாவே ஹிட்லர் தான். ஹிட்லருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இன்னும் இருக்கு. அவர் அளவுக்கான சர்வாதிகாரியை இன்னும் அந்த உலகம் வந்து பார்க்கல. அப்படி இருக்கும்போது யார் இந்த ஹிட்லர், இவரோட பிறப்பு, இதெல்லாமே வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் காணொலியை இந்த போருடைய தொடக்கம் வரையும் கொண்டு போயிட்டு நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த இதுல பாத்தீங்கன்னா இதோட கண்டினியூட்டியை நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் செஞ்சாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மறக்காம இந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க லைக் பண்ண பண்ணதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும்.
சரி வாங்க, நாம இப்ப ஹிட்லர் யாரு அப்படின்றத பாத்திரலாம். ஹிட்லர் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆஸ்திரியாவுல வந்து பிறக்கிறாரு. இவரோட முழு பெயர் வந்து பாத்தீங்கன்னா adolf hitler. அப்பா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சுங்க அதிகாரியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப். ஹிட்லரோட பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர். இந்த ஆறு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் வந்து இளம் வயசுலயே வந்து இறந்துட்டாங்க. ஹிட்லர் வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு மாணவன். ஆனாலும் இவர் பள்ளியில வந்து ஒரு சிறப்பான ஒரு வெளிப்பாட்டை வந்து அவரால் கொடுக்க முடியல. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓவிய கலைஞராகணும் அப்படின்றதுதான் ஆசை. ஆனா அவரோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு வேலை, அதாவது அந்த அலுவலக வேலைகள் தான் கிடைக்கணும், அதுக்கு தான் நீ போகணும் அப்படின்னு அவரை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாரு. இதனால வந்து ஹிட்லருக்கும் அவங்க அப்பாவுக்கும் அடிக்கடி டஃப் வந்து நிறைய நடக்கும். ஹிட்லர் வந்து தன்னோட பதினாறாவது வயதுல வந்து ஸ்கூல்ஸை வந்து ஸ்கூலை விட்டு லெஃப்ட் ஆகுறாரு. அவர் அங்கிருந்து எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியன்யாவுக்கு வந்து போறாரு. வியன்யா அப்படின்ற ஒரு இடத்துல போய் அவர் வந்து ஓவியரா தன்னுடைய வாழ்க்கையை வந்து முதல்ல தொடங்குறாரு. இந்த வியன்யா அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரியாவுல இருக்கக்கூடிய ஒரு தலைநகரா இருக்கக்கூடிய இடம் தான் இது. இது வந்து டான்யூப் நதிக்கரையில வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு நகரம். அது மட்டும் இல்லாம வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரமா அப்ப வந்து விளங்கியிருக்கு. இந்த நகரம் வந்து கலை, இசை மற்றும் கலாச்சாரம் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் பெற்ற ஒரு நகரமா திகழ்ந்திருக்கு. அந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லர் வந்து ஓவியரா தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்குறாரு. என்ன இருந்தா என்ன முயற்சி பண்ணாலும் ஹிட்லருக்கு வந்து அங்கேயும் வந்து தோல்விதான் நிறைய இப்ப இதா கிடைக்குது. ஹிட்லர் வந்து சரி அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரியாவில இருந்து ஜெர்மனிக்கு வந்து இவர் வந்து கிளம்புறாரு. இவர் ஜெர்மனிக்கு போனதும் தன்னை ஒரு தன்னார்வலரா வந்து ஜெர்மனியோட படையில வந்து போய் சேர்ந்துக்கிறாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு war வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரையும் நடக்குது. இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு warல ஹிட்லர் வந்து பங்கு பெற்றிருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி படையில வந்து மேற்கு போர்க்களத்துல இருந்து அவர் போர் புரிஞ்சிருக்காரு. அதாவது வெஸ்டர்ன் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெல்ஜியத்துக்கும் பிரான்சுக்கும் இருக்கக்கூடிய பார்டர்ல வந்து இந்த இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஹிட்லர் வந்து போர் செஞ்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினஞ்சு பதினாறு இந்த நாட்கள்ல வந்து ஜெர்மனிய துருப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பெல்ஜியத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சண்டையில பாத்தீங்கன்னா ஜெர்மனி துருப்புகளுக்கு கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகிறாங்க. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லரும் அங்கதான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. ஹிட்லர் வந்து தன்னோட படைப்பிரிவுக்கும் பட்டாலியன் தலைமையகத்திற்கும் பாத்தீங்கன்னா இடையில வந்து ஒரு முக்கியமான செய்தியை வந்து கஷ்டப்பட்டு கொண்டு போய் சேர்த்துறாரு தன்னோட உயிரை பணயம் வச்சு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அவரோட துணிச்சலை பாராட்டி வந்து பாத்தீங்கன்னா இரும்பு சிலுவை அப்படின்ற ஒரு ப- விருது வந்து ஹிட்லருக்கு கொடுக்கப்படுது.
போர் முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து ஈடுபடுறாரு. ஜெர்மன் தொழிலாளர் கட்சியில வந்து இவர் வந்து அடிப்படை உறுப்பினரா வந்து சேர்றாரு. பின்னாடி வந்து தேசிய சோசியலிஸ்ட் ஜெர்மன் தொழிலாளர் கட்சியா இது வந்து பேர் மாற்றப்படுது. இதை வந்து சுருக்கமா சொல்லணும்னா நாஜி கட்சி அப்படின்னு சொல்லலாம். சாதாரண உறுப்பினரா சேர்ந்த இவர் பாத்தீங்கன்னா பேச்சு திறமை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கட்சி தலைவரா வந்து பொறுப்பேற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியோட சான்சலரா நியமிக்கப்படுறாரு. இந்த சான்சலர் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிபருக்கு நிகரான ஒரு பதவி ஜெர்மனியில. ஏன்னா இவர் அதாவது இந்த சான்சலர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு அர்த்தம். அவர் தான் அதிபருக்கு அடுத்தபடியா மிக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இந்த பதவியில வந்து ஹிட்லர் வந்து இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அதிபர் ஹிண்டன்பர்க் வந்து இறந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த அவருடைய அந்த பதவி, பிரதமரோட அதிகாரங்கள் எல்லாம் சேர்ந்து தேசிய தலைவர் அப்படின்ற ஒரு புதிய பதவியை உருவாக்கி ஹிட்லர் வந்து சர்வாதிகாரியா வந்து அந்த பதவியில அமர்றாரு. இப்படித்தான் ஹிட்லர் வந்து சர்வாதிகாரியா மாறுறாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லர் வந்து சர்வாதிகாரியா இருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல சர்வாதிகாரியா ஆனாலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தான் வந்து ரெண்டாம் உலக போர் வந்து தொடங்குது. ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு நாலு நாலு நாலரை வருஷங்கள்ல இருந்து இடைப்பட்டு நிக்குது. இந்த வருஷத்துல ஹிட்லர் வந்து சர்வாதிகாரியா இருந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை வந்து மீட்டெடுப்பதுல வந்து அதிக கவனம் செலுத்தினாரு. ஏன்னா முதலாம் உலக போர்ல வந்து ஜெர்மனி வந்து அதிகமான பொருள் இழப்புகீடுகளை வந்து சந்திச்சிருச்சிருந்துச்சு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முதலாம் உலக போருடைய முடிவுல வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி வந்து மிகப்பெரிய நஷ்டத்தையும் பொருளாதார இழப்பீடுகளையும் சந்திச்சிருந்துச்சு. அதனால வந்து பொருளாதாரத்தை வந்து மீட்டெடுக்கிறதுல முக்கிய மும்மரமா இருந்தாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வேலை இல்லாத வேலையின்மை அப்படின்றது அந்த டைம்ல வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா ஒண்ணுமே இல்லை அந்த நாட்டுல, எப்படி எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து என்ன பண்றது? இந்த வேலையின்மையை வந்து சரி பண்றதுக்காக பல திட்டங்களை வகுத்தாரு. பணவீக்கத்தை வந்து குறைச்சாரு. அப்புறம் ஜெர்மனி இராணுவத்தை வந்து திரும்பவும் ரீகன்ஸ்ட்ரக்ட், அதாவது திரும்பவும் இவர் தான் வந்து மீண்டு கட்டமைப்பு பண்ணது வந்து ஹிட்லர் தான். ரொம்ப ஸ்ட்ராங்கான வலுவான ஆர்மியா வந்து இது ஹிட்லர் வந்து இந்த ராணுவ ஜெர்மனி ராணுவத்தை வந்து கட்டமைப்பு பண்ணாரு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து அரசியல்ல பார்த்தீங்கன்னா நிறைய எதிரிகள்லாம் இருந்தாங்க. அவங்கள வந்து ஒடுக்கிறதுலையும் ஆஹ் யூதர்கள் அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் இவங்களை எல்லாத்தையும் துன்புறுத்துறதுலையும் இவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்து ஈடுபட்டுட்டு தான் இருந்தாரு. அது ஏன் யூதர்கள் மேல இவருக்கு வந்து இவ்வளவு கோபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூதர்கள் தான் வந்து ஜெர்மனி நாட்டுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஜெர்மனி வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூதர்கள் தான் மெயினான ரீசன் அப்படின்னு ஹிட்லர் வந்து நினைச்சிட்டு இருந்தாரு. இந்த யூதர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியோடைய மாசுபாட்டை வந்து, அதாவது இந்த சுத்த சுத்தத்தன்மையை வந்து இவங்க வந்து மாசுபடுத்துறாங்க அப்படின்னு ஹிட்லர் வந்து நினைச்சிட்டு இருந்தாரு.
சிறுபான்மையினர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல வந்து பெரும்பான்மையான மக்கள் கிட்ட இருந்து இனம், மொழி, அப்புறம் கலாச்சாரம் இதுல எல்லாம் வேறுபட்டவர்களை தான் வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க குறிப்பிடுவாங்க. யூதர்கள், ரோமர்கள் அப்படின்னு ஓரின சேர்க்கையாளர்கள் அப்படின்னு அந்த காலத்திலேயே இருந்திருக்காங்க. மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா ஜெர்மனி நாட்டுல வந்து சிறுபான்மையினரா வந்து கருதுனாங்க. இவங்களை என்ன பண்ணுவார் ஹிட்லர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வதைப்பு முகாம்களுக்கு வந்து அனுப்பி விட்டுருவாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப சித்திரவதைப்படுத்துவாங்க. யூதர்கள் அப்புறம் இந்த சிறுபான்மையினர்களா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து பறிமுதல் செஞ்சிருவாங்க. பொது இடங்கள்ல வந்து அவங்களை எல்லாம் பல தண்டனைகளை கொடுத்து ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருந்தாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்களை கொல்றது, இந்த மாதிரி சித்திரவதம் பண்றது, பல ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்துறது, இந்த மாதிரி பல செயல்கள்லாம் செஞ்சு ஹிட்லர் வந்து அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரி, அது கொடூரமான ஒரு செயல்களை செய்யக்கூடிய சர்வாதிகாரியா அந்த டைம்ல வந்து வளம் வந்துட்டு இருந்தாரு. இப்ப வந்து இந்த இரண்டாம் உலக போர் வந்து தொடங்க போகுது. இந்த இரண்டாம் உலக போர் தொடங்குறதுக்கான உண்மையான காரணம், ரொம்ப மெயினான ஒரு ரீசன் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனி, போலாந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய டான்சிக் அப்படின்ற ஒரு துறைமுக நகரம் இருக்கு. இது தொடர்பான ஏற்பட்ட ஒப்பந்தத்தினாலதான் இந்த பிரச்சனையே வந்து ஆரம்பமாகுது. இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் உலக போர் வந்து தொடங்கிருச்சு. இது தொடங்குறதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனி அப்புறம் போலாந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய டான்சிக் அப்படின்ற ஒரு துறைமுக நகரம் வந்து இருக்கு. இந்த துறைமுக நகரம் தொடர்பாக ஏற்பட்ட ஒப்பந்தத்தினாலதான் இரண்டாம் உலக போரே வந்து தொடங்குவதற்கு இது ஒரு அடிப்படை. உண்மையிலுமே இதுதான் வந்து மெயினான ஒரு ரீசனா அமைஞ்சிச்சு, இதுதான் காரணம். இந்த ஒப்பந்தம் எப்ப போடப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல டான்சிக் ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு. இது முதலாம் உலக போர் வந்து முடிஞ்சது பாத்தீங்களா. அந்த தோல்வியில வந்து பாத்தீங்கன்னா வெர்சாய்ஸ் அப்படின்ற ஒரு அரண்மனையில வச்சு பல நாடுகளுக்கு முன்னாடி இந்த ஜெர்மனியை வந்து குற்றவாளியா நிறுத்தி பல பேர்த்துக்கு முன்னாடி வந்து அவங்கவுங்க நாட்டுக்கான இழப்பீடுகளை கேட்டு வாங்குறாங்க. இந்த வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தை பத்தி நாம வந்து ஏற்கனவே அந்த பார்ட் ஒன்ல பார்த்திருக்கோம். முதலாம் முதலாம் உலக போர் வந்து அந்த வீடியோ போட்டிருக்கோம் பாத்தீங்களா. அதுல வந்து கடைசியா இருக்கக்கூடியது இந்த வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தை பத்தி தான் நம்ம போட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வெர்சாய்ஸ் உடன்படிக்கையில வந்து ஒரு பகுதியான ஒரு கையெழுத்தான கையெழுத்தானதுதான் இந்த டான்சிக் நகரம் அப்படின்ற நகரத்தை பத்தின ஒரு ஒப்பந்தம். இந்த டான்சிக் நகரத்தை வந்து சுதந்திர நகரமா அப்ப அந்த காலத்துல வந்து அறிவிச்சு போலாந்து நாட்டோட கண்ட்ரோல்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்திட்டு முடிக்கிறாங்க. ஆனா இந்த ஜெர்மனி ஜெர்மனிக்கு சொந்தமான இடமா தான் முதலாம் உலக போருக்கு முன்னாடி இந்த டான்சிக் நகரம் அப்படின்றது இருக்கு. அந்த முதலாம் உலக போரோட முடிவுல தான் வந்து இந்த நகரம் வந்து போலாந்து கிட்ட வந்து அதிகாரத்துக்கு ஒப்படைக்கப்படுது. ஜெர்மனி இந்த ஒப்பந்தத்தை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னு போலாந்து மீது படையெடுக்கிறாங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த டான்சிக் நகரத்துல? முதலாம் உலக போருக்கு முன்னாடி டான்சிக் நகரம் அப்படின்றது ஜெர்மனிக்கு முக்கிய துறைமுக நகரமாக இருந்துச்சு. இது ஜெர்மானிய வணிகத்திற்கும் பொருளாதாரத்துக்கும் முக்கிய பங்களிச்சது. டான்சிக் நகரம் ஜெர்மனியோடைய கலாச்சாரத்தின் மையமா தான் அந்த காலத்துல இருந்திருக்கு.
இதனாலதான் வந்து இந்த நகரத்தை வந்து விட்டு கொடுக்க முடியாம ஹிட்லர் வந்து திரும்பவும் நம்ம போலாந்து கிட்ட போராடி அந்த நகரத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த போரை வந்து தொடங்குறாரு. ஜெர்மனி போலாந்துக்குள்ள சண்டை போடுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹிட்லர் வந்து எந்த வித எச்சரிக்கையுமே கொடுக்கல. அவர் பாட்டுக்கு வந்து அந்த அந்த தேதியில வந்து உள்ள இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜெர்மனி போலாந்து மீது படையெடுத்ததுனால இரண்டாம் உலக போர் வந்து இப்ப தொடங்கிருச்சு. ஜெர்மனி வந்து போலாந்துக்குள்ள என்ட்ராகி வர்சா வர்சா அப்படின்ற ஒரு இடத்த வந்து கைப்பற்றிட்டாங்க. போலாந்து படைகள் வந்து கடுமையாக போராடியும் ஜெர்மனி படைகள்கிட்ட தாக்கு பிடிக்க முடியல. அவங்க வந்து ரொம்ப படுதோல்வி அடைகிறாங்க அந்த நேரத்துல. இந்த போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்னு ஆரம்பிச்சு அக்டோபர் ஆறு வரையும் ஐந்து வாரம் வந்து இந்த போர் வந்து நீடிக்குது. இந்த போர்லாம் சண்டை போட்டு வந்து போலாந்து வந்து இப்ப ஜெர்மனிகிட்ட தோத்துருச்சு. இப்ப என்ன பண்றாங்க, பிரான்ஸ் பிரான்ஸும் அப்புறமேட்டு பிரிட்டன் இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஜெர்மனி மீது அவங்க படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இந்த அஞ்சு வாரம் என்னடா பண்ணீங்க, இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே வந்து நீங்க வந்து உள்ள இறங்கி போலாந்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அஞ்சு வாரம் வந்து ஜெர்மனியை எதிர்த்தடிக்கக்கூடிய திட்டங்கள், அந்த படைகளை திரட்டுறது, இந்த மாதிரி வேலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த நாடுகள் வந்து அமைதியா இருந்துச்சு. சரி, இந்த போலாந்துக்கு ஆதரவா ஏன் பிரான்சும் பிரிட்டனும் வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரான்சும் பிரிட்டனும் பாத்தீங்கன்னா போலாந்து கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்குது. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஜெர்மனி வந்து இப்ப போலாந்தை தாக்குது, இல்ல எந்த நாடா இருக்கட்டும் இந்த போலாந்தை தாக்குது அப்படின்னா பிரான்சும் பிரிட்டனும் வந்து அவங்க இந்த போலாந்துக்கு ஆதரவா வந்து கூட நின்று சண்டை போடணும். இதுதான் அந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துக்காகத்தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரான்சும் பிரிட்டனும் வந்து தான் வந்து இவங்க கூட சண்டை போடுறது. மிச்சப்படி வந்து ஜெர்மனி கூட மோதணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு அடிப்படையிலே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் உலக போர் வந்து பாத்தீங்கன்னா யூரோப் ஃபுல்லாவே மத்த எல்லா நாடுகளுக்கும் வந்து இதோட தீவிரம் பரவுது. எல்லா நாடுகளும் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிக்குது. ஜெர்மனிக்கும் போலாந்துக்கும் நடந்தது பாத்தீங்களா சண்டை. இதுல வந்து பாத்தீங்கன்னா யாரோட தலைமையில ஜெர்மனி வந்து உள்ள இறங்கி அடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லரோட தலைமையில தான் உள்ள இறங்கி அடிக்கிறாங்க. இந்த போருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வழக்கு அப்படின்னு ஜெர்மனி மொழியில வந்து இந்த போரை வந்து குறிப்பிடுறாங்க. இங்கிலீஷ்ல வந்து இனோவேஷன் ஆஃப் போலாந்து அப்படின்னு இந்த போருக்கான பேர் இருக்கு. சரி, இதோட நாம் இந்த காணொலியை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த காணொலிகள்ல வந்து என்னென்ன போர்கள், எந்தெந்த நாடுகள் உள்ள வந்து இறங்கி யாருக்கு யார் யார் ஆதரவா இருக்கிறாங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வந்து பார்த்துடலாம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல காட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.